கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 52வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது பாடின சங்கீதம். தாவீது சவுலுக்கு பயந்து அபிமெலேக்கு வீட்டில் போய் ஒளிந்து கொள்ளுகிறார். ஆனால் அவர் ஒளிந்து கொண்ட அந்த செய்தி சவுலுக்கு வந்த பின்பு அவர் இந்த சங்கீதத்தை பாடியிருக்கிறார். இதில் மொத்தம் 9 வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 8வது வசனத்தை வாசிக்கிறேன். நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். தாவீது இந்த சங்கீதத்தை பாடும் பொழுது அவர் சவுலுக்கு பயந்து காடு மேடுல ஓடிக்கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல தான் அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தரின் கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கேன்னு சொல்லி ஆண்டவர் மேல அவர் முழுமையாய் நம்பிக்கை வைக்கிறார். அவருடைய சூழ்நிலைகளை அவர் பார்க்கவில்லை. நம்முடைய வாழ்க்கையில கூட கஷ்டங்கள் வராது, உபத்திரவமே இல்லை, பாடுகளே இல்லை, கண்ணீரே இல்லை அப்படின்னு சொல்லி நம்மால் சொல்லவே முடியாது. சில சந்தர்ப்பங்கள்ல நம்ம குடும்பத்தின் சூழ்நிலைகள் நிமித்தமாக சில பாடுகள், உபத்திரவங்கள், சவால்களை நம்ம சந்தித்து கொண்டிருக்கிறோம். சில நேரத்துல ஏண்டா நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கு, இந்த சூழ்நிலைகள் மாறவே மாறாதா, இந்த கடன் பிரச்சனை மாறவே மாறாதா, இந்த உபத்திரவம் மாறாதா, இந்த வியாதி மாறாதா, எனக்கு நன்மை நடக்காதா, ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரான்னு சொல்லி சில நேரங்கள்ல நம்ம துவண்டு போய் சோர்ந்து போயிடுறோம். ஆனால் நம்முடைய நம்பிக்கை முழுவதும் ஆண்டவர் மேலதான் இருக்குதா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தால் சற்று கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. சோர்ந்து போன நேரத்துல நம்ம ஆண்டவரை தேடுகிறதில்லை, செபிக்கிறதில்லை, வேதம் வாசிக்கிறதில்லை, அப்படியே நம்ம அமர்ந்து விடுகிறோம். ஆனால் அன்றைக்கு தாவீது அதை போல் செய்யவில்லை. அவருக்கு பாடுகளும் உபத்திரவங்களும் வரும் பொழுது அவர் இன்னும் அதிகமாய் ஆண்டவரை நம்புகிறார், அவரை துதிக்கிறார், அவரை போற்றுகிறார். ஆண்டவருடைய சமூகத்துல அவர் களி கூறுகிறத நம்ம அநேக சங்கீதங்கள்ல பார்க்க முடிகிறது. வேதத்துல அநேக பரிசுத்தவான்கள் ஆண்டவரை நம்பியிருந்தபடினால அவர்களுடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகாததை நம்ம பார்க்கிறோம். வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று. எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் நீங்கள் நம்பிக்கொண்டிருக்க காரியங்கள்ல ஆண்டவர் நிச்சயமாய் அற்புதங்களை செய்வார். எப்பொழுது நீங்கள் முழுமையான நம்பிக்கையை ஆண்டவர் மீது வைக்கும் பொழுது. வேதத்துல கூட மொர்தெகாய் என்பவர் ஆண்டவர் மீது முழுமையான ஒரு நம்பிக்கையை வைத்தார். அவர் ஒரு யூதனாய் இருந்தார். அன்றைக்கு அகஸ்வேரு ராஜா யூத குலத்துல இருக்கிற எல்லாரையும் அழித்து விட வேண்டும் என்று ஆமானின் ஒரு திட்டத்தின் மூலமாக அவர் ஒரு கையெழுத்திடுகிறார். அவர் திட்டத்தை பிறப்பிக்கிறார். ஆனால் மொர்தெகாயோ அந்த சூழ்நிலையில தன்னுடைய குலம் அழிந்து விடக்கூடாது, நம்முடைய மக்கள் அழிந்து போய் விடக்கூடாது என்று அவர் ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். அவரை நோக்கி பார்க்கிறார், அவரை நம்பி இருக்கிறார். கடைசியாக காரியம் எப்படி முடிந்தது தெரியுமா? வேத வசனம் சொல்லுகிறது, எஸ்தர் 9வது அதிகாரம் 1வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த காரியம் மாறுதலாய் முடிந்தது என்று. ஆண்டவர் அந்த காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினார். அன்றைய காலத்துல ராஜா கட்டளையிட்டார் என்றால் அது அப்படியே நடக்கும். அவர் முத்திரையிட்டார் என்றால் அது யாராலும் மாற்றக்கூடாது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில கூட ஆண்டவர் அந்த காரியத்தை ராஜாவின் மூலமாகவே அந்த காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினார். எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட நீங்க ஆண்டவர் மேல முழுமையாய் நம்பிக்கை வைக்கும் பொழுது நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவர் அந்த காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுவார். உங்களுக்கு நேராக அதை திருப்புவார். நிச்சயமாகவே முடிவுண்டு. உங்க நம்பிக்கை வீண் போகாது. இன்றைக்கும் நீங்க ஆண்டவர் மீது முழுமையாய் உங்க நம்பிக்கையை வைங்க. ஆண்டவர் அன்றைக்கு தாவீதை வெக்கப்படுத்தலை, மொர்தெகாயையும் வெக்கப்படுத்தலை, உங்களையும் வெக்கப்படுத்த மாட்டார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள் உங்க மேல முழுமையாய் நம்பிக்கை வைக்கிறாங்கப்பா. எந்த சூழ்நிலையிலிருந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறாங்களோ அப்பா, அவங்களுடைய கண்ணீர்கள் யாவையும் நீர் அறிந்திருக்கிறீங்கப்பா. துவண்டு போன சூழ்நிலைகளை உம்மை நோக்கி பார்க்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு என் தேவன் நீர் மனம் இறங்கும்படி கை செபிக்கிறப்பா. பாடுகள் உபத்திரவங்கள் நிறைந்ததின் மத்தியில பல காரியங்கள்ல உம்முடைய சமூகத்தில் அவங்க தெரிவிக்கிறாங்கப்பா. அதெல்லாவற்றையும் என் தேவன் அவங்களுக்கு அனுகூலமாய் மாற்றி கொடுங்கப்பா. காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுகிற தேவன் அவர்களோடு கூட இருக்கும்படி காய் செபிக்கிறப்பா. எந்த காரியத்திற்காக தினமும் கண்ணீர் விட்டு இருக்காங்களோ தகப்பனே, அந்த காரியத்துல ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று தேவன் மீண்டுமாய் சொல்லுகிறீர் தகப்பனே. இந்த வசனத்தின்படியே தேவன் அவர்களை நடத்தும்படி காய் செபிக்கிறேன்ப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, சோர்ந்து போகாதீங்க, தைரியமா இருங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுடைய காரியங்களையும் மாறுதலாய் முடிய பண்ணுவார். அதே போல இந்த வசனத்தின்படியே ஆண்டவர் உங்களை நடத்துவார், ஆசீர்வதிப்பார், பெரிய காரியங்களை செய்வார். God bless you.